எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை ஒவ்வொரு நாளும் சந்திப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான தீர்க்க தரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது எரேமியா 33வது அதிகாரம் அதோடைய 6வது வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள். அவர்களை குணமாக்கி அவர்களை பூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பூரண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை குணமாக்குகிற கர்த்தராய் இருக்கிறார். உங்கள் வியாதி நீங்க குணமாக்குவார், வேதனை நீங்க குணமாக்குவார், வலிகள் நீங்க குணமாக்குவார். ஒருவேளை சரீரத்தில் ஏற்படுகிற பலவீனங்கள் ஒருபுறம் இருந்தாலும் இருதயத்தால் ஏற்படுகிற சில காயங்கள் இருக்கலாம். இப்படி சொல்லி என் இருதயத்தை உடைச்சிட்டாங்க பிரதர், இப்படி பேசி என் இருதயத்தை காயப்படுத்திட்டாங்க பிரதர் என்று சொல்லி நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய உள்ளான காயத்தையும் மாற்றவும் என் ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அவர் என்ன சொல்லுகிறார் அதே வசனத்தில் பார்க்கும்போது, சமாதானத்தையும் சத்தியத்தையும் உங்களுக்கு வெளிப்படுத்துவார் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய நாட்களில் கர்த்தர் சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவார். நீ அங்கும் இங்குமாய் அலைந்து திரிய வேண்டிய அவசியம் இல்லை. உன் வீட்டிற்குள் இழந்து போன சமாதானத்தை அவர் திரும்பவும் கொடுப்பார். நீ இழந்து போன நிம்மதியை அவர் திரும்பவும் கொடுப்பார். இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்பவும் கொடுப்பார். என்னென்ன காரியங்கள் எல்லாம் உன் கையை விட்டு போனதோ அத்தனையும் கர்த்தர் உன் கரத்திலே கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நமக்கு கர்த்தர் சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நம்மை அவர் பூரண குணப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. எரேமியா 33:3 சொல்லுகிறது, என்னை நோக்கி கூப்பிடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ யாரையும் நோக்கி கூப்பிடாதே, மனிதனை நோக்கி கூப்பிடாதே, மனிதருக்கு முன்பாக கையேந்தி நிற்காதே, மனிதனிடத்தில் போய் கெஞ்சாதே, மனிதனிடத்தில் போய் கண்ணீர் வடிக்காதே, மனிதனிடத்தில் போய் புலம்பாதே. நீ என்னை நோக்கி கூப்பிடு. என்னை நோக்கி கூப்பிடுகிற நீ எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, ஓடோடி வந்து உன்னை விசாரிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அன்றைக்கு வனாந்தரத்தில் ஆகாரின் கண்ணீரை கண்டவர் இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரையும் பார்க்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். புலம்பின அன்றைக்கு அன்னாளின் கண்ணீரின் ஜபத்தை கேட்டவர் இன்றைக்கு உங்களுடைய ஜபத்தையும் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். வாழ்க்கையில் எத்தனை கசப்புகள் வந்தாலும் இயேசு என்கிற ஒரு நபர் உன் வாழ்க்கையிலே வருவாரே ஆனால் நிச்சயம் சொல்லுகிறேன், எல்லா கசப்பான அனுபவங்களையும் மாற்றி உன்னுடைய வாழ்க்கையை அவர் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். இனிமையாய் மாற்றுவார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தயவும் காரணம் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும், கிருபை சூழ்ந்திருக்கட்டும் அப்பா. ஒரு விசை கூட கர்த்தர் இறங்குவீராக ராஜா. என் பிள்ளைகள் புலம்பின புலம்பல்கள் போதும், வேதனைகள் போதும் ஆண்டவரே, துக்கங்கள் போதும். இப்பொழுது அற்புத கரம் தொட்டு பூரண சுகப்படுத்தட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கிருபை சூழ்ந்திருக்கட்டும். உம்மை நோக்கி இயேசு என்கிற நாமத்தில் என்னென்ன காரியங்களை சொல்லி கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருடைய விண்ணப்பத்தையும் கர்த்தர் நீர் கேட்டு வாய்க்க பண்ணுவீராக.
நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.